நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் மதுரை மண்ணில் அரங்கேறிய உங்கள் அபிமான தமிழ் எங்கள் உயிர்மெய் சுட்டிகளின் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று. பட்டத்தை வெல்ல இறுதி மேடையில் உறுதியுடன் களமாடிய செந்தமிழ் செல்லங்கள், அவர்களை கண்ணும் கருத்துமாய் மதிப்பீடு செய்த மாபெரும் தமிழ் ஆளுமைகள்.
தமிழ்ச்சங்கம் வளர்த்த மதுரை மக்களே, நல்லா இருக்கீங்களா?
எட்டி உதச்சாலே எத்துமனு சவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே.
இந்த உயரத்தில் இவ்வளோ உயரமான வியப்படைய வைத்த பேச்சு.
ஊராரின் ஏச்சு பேச்சுக்கள் உள்ளத்தில் ஊசிகளாய் குத்தியதால் தான் புறவாமை வேண்டும் என்று காரைக்கால் அம்மையாரால் ஈசனிடம் வரம் கேட்டாரோ? பல சமூக சேவைகளை செய்யும் என்னை பாரத ரத்னா விருதிற்கு பரிந்துரை செய்யும். வாக்குரிமையே விற்றுவிட்டு ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றியது யார் குற்றம்?
ரசிகர்களின் ஆரவாரத்திற்கிடையே பட்டத்தை வென்ற அந்த செந்தமிழ் செல்லம் யார்?
செந்தமிழ் செல்லங்களை ஒதுக்குவது எங்களுடைய பணியல்ல, செதுக்குவதுதான் எங்களுடைய பணி.
மூன்று இரண்டு ஒன்று. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் நிகழ்ச்சியின் பட்டத்தை வெல்ல இருக்கிற அந்த போட்டியாளர்
வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு கண்டு மகிழுங்கள்.